இப்போ கடக்கப்பட்ட இடமெல்லாம் சுத்தியாச்சா, ஒரு ஆளாவது வாசல்ல இருன்னு சொன்ன மாதிரி தெரியலையே ஐயா. என் மகனே வந்த மகன் போகாரே வாசல்ல இருன்னு ஒருத்தர் சொல்லலையே. விருந்து மருந்து மூணு நாளைக்கு நாப்பில் இங்க மூணு மணி நேரம் கூட தாக்கு பிடிக்கலையே. அப்படியானால் ஈசன் மகன் முடிவெடுக்கிறான்.
முடிவெடுக்கிறார்.
தனக்குன்னு ஒரு இடத்தை நம்மளே உருவாக்கணும். அவன் சொந்த காலில் நிற்பான் இல்லையா?
நாங்கள வாடகை
இப் நீங்க வாடகை காலில் நிற்கலன்னு எங்களுக்கும் தெரியும். அந்த உள்ள இருக்க பார்த்தீங்கன்னா மூளை அது கொஞ்சம் வேலை செய்யல, அவ்வளவுதான். கிட்னி வேணும் உங்களுக்கு, கிட்னி கொஞ்சம் ஃபெயிலியராக இருக்கு. சொந்த காலில் நிற்காம அப்போ மற்றவங்கள வாடகை காலில் நிற்கிறான். தன்னுடைய உழைப்பிலே, தன்னுடைய வேர்வையிலே, தன்னுடைய மூளையை கொண்டு ஒரு தொழிலை உருவாக்கி அதனை செம்மன செய்து அதில் ஒரு வருமானத்தை கொண்டு தன்னையும் தன் குடும்பத்தையும் பேணி பாதுகாத்து அரணாய் நிற்கிறானே, அவன் சொல்லக்கூடிய வார்த்தை சொந்த காலில் நிற்காம. இப்போ மூளை வேலை செய்தா அப்படியா? அண்ணன் உழைப்புல தான் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களா? அதனால ஈசன் மகன் சுடலை ஆண்டவன் அவனுக்கு உண்டான ஒரு அடையாளத்தை அவனே தான் உருவாக்கணும்.
ஆ
உன் அடையாளத்தை நீ தான் பதிக்கணும். தடத்திலே நட நடப்பவன் மனிதன், ஆனால் தடத்தை உருவாக்குகிறானே அவன் மாமனிதன். அவன் தான் அடையாளம், அவன் தான் ஜெயிப்பான். அதனால் வருகிறான் ஈசன் மகன் தனக்கென்று ஒரு இடத்தை உருவாக்க.
உருவாக்க
அவருடைய முதல் நிலையம் அகில உலகம் எல்லாம்.
உலகமெல்லாம்
அந்த ஒரு ஸ்தலத்தினுடைய பெயரை சொன்னால் தெரியாத ஆளே இந்த உலகத்தில் என்ன செய்ய மாட்டான்.
கிடையாது.
மாயாண்டி பக்தர்களுடைய உயிர் மூச்சாய் அமைந்திருக்கும் ஒரு புண்ணிய சேத்திரம் எங்கே இருக்கிறது?
ஆ எங்கே இருக்கிறது?
அந்த மூவாறு கூடி வருவார்.
கூடி வரும்
மூவாறு கூடி வருவார் முத்தோடு வரியதில
கூடி வரும் படியாதில
அழகரோட வாசலில
வாசலில
அந்த சிட்டாட்டோங்கரை அதில
கரையாதில
கரையதில
கரையாதில
ஆதி சீவல பேரு தலவதில.
சித்தார்த்தா கரையாதில
ஓ ஏ ஆதி சீவல பேரி தளவாதியில
ஆ, தளவாதில
மரந்தோப்பு வட்டலில
கொட்டடில
ஏ மதியான மதிய போல மதிய மதிய வேலையில ஏந்தி வர சுடலை ஒரு ஆண்டி போல வடிவோடு ஆண்டவன வருவேலை யாரோ புரிந்தவர் அந்த சன்னியாசி போனாரோ சன்னியாசி போன
போல வேலையில சுடலையா கொண்டு வருகிறேன் கேட்டா போனாரும் போனாரும்
ஆடுகளை வைத்து வர
சன்னியாசி போனாரும்
சன்னியாசி போனாரோ.
மான் போல் வடிவம் கொண்டு ஏ
ஓ ஆடுகளை வைத்து கொண்டு வருகிறான்.
வருகிறான்
யாரு? சன்னியாசி போனார். இதனை இதனால் இவன் முடிப்பான் என்று ஆய்ந்து அதனை அவன் கைவிட. சூப்பர் அப்படின்னு நான் சொல்லல, திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். எதை எவன் முடிப்பான் என்பதை அறிந்து அந்த செயலை அவனிடம் ஒப்படைச்சு அது சிறப்பா இருக்குமா. சுடலை ஆண்டவன் தன்னுடைய முதல் நிலையம் யாரு கையால் உருவாக்கப்பட வேண்டும் என்று அவனே முடிவெடுத்தான்.
என்று. ஆமா,
அதுக்குதான் திருவாசகத்திலே மாணிக்க வாசகர் எழுதி வச்சுட்டு போயிட்டான்.
என்ன?
இந்த உலகத்திலே யாரை வேண்டுமானாலும் எளிதில் வணங்கி விடலாம்.
ஆ
சிவனையோ இல்லை சிவன் மகனையோ வணங்க வேண்டுமானா அவன் மனசு வைக்கணும்.
வேண்டுமானால் ஆ
அதான் அவன் அருளால் அவன் தாள் வணங்கி அப்படின்னு எழுதி வச்சிருக்கான்.
அவன் தாழ் வணங்கி
அவனை கும்பிடனா கூட அவன் மனசு வச்சாதான் அவன் வாசல்ல நிற்கவும் முடியும், பாடவும் முடியும், கேட்கவும் முடியும், அவன் அருளை பெறவும் முடியும்.
அவன் தயவு வேண்டும். ஆ
அவன் ஆடாவிட்டால் அணுவும் ஆடாது, அகிலமும் இயங்கா.
ஆமா, இயங்காது.
அதனால் அந்த ஈசன் மகனாய்ப்பட்டவன் சன்னியாசி கோனாரை தேர்ந்தெடுத்த ஆடுகளை மேய்த்து கொண்டு அமர்ந்திருக்கிறார்.
வருகிறார்.
இரண்டு ஒண்ணு ஆண்டி போலே வடிவம் கொண்டு சித்தன் போலே சிவன் மகன் வந்து சன்னியாசி கோனாரிடம் உணவு கேட்கிறான்.
வடிவம் கொண்டு ஆ என்ன?
ஐயா ரொம்ப பசியா இருக்கு, சாப்பிட ஏதாவது உணவு இருந்தா தாங்க ஐயா அப்படின்னு சன்னியாசி கோனார் ஏறிட்டு பார்க்கிறான். அட பாவி, கொஞ்சம் முன்னால வரப்படாதா?
ஆ
கொண்டு வந்ததே கஞ்சியும் வெங்காயமும் தான்,
ஆமா,
அதுவும் இப்பதான் குடிச்சு முடிச்சிருக்கிறேன்.
தூக்குவாளி நான் தொகுதவர்
அன்னைக்கு அந்த கஞ்சியும் வெங்காயமும் ரெண்டு மிளகா வச்சு குடிச்சாங்க. அந்த உடம்பு இரும்பா தான் இருக்கு. இன்னைக்கு chicken rice, beef rice, parotta, biryani, puffs, burger எல்லாம் சாப்பிடுது. ஆனால் முட்டி விளங்க மாட்டேங்குங்க, இங்கே இடுப்பு வலிக்குங்க, குனிஞ்சு நிமிந்து வேலை பார்க்கணும் குறுக்கில் பிடிக்குங்க.
ஏங்க போனாதான்
காரணம், சாப்பாடு ருசியாக இருக்குன்னு பார்க்கமே தவிர அதில் சத்து இருக்கா உடம்புக்கு நல்லதான்னு பார்க்கல. கொஞ்சம் நாக்கில் கொஞ்சம் சுவையாக பட்ட உடனே என்ன செய்யும், அள்ளி அவ்வளோத்தையும் அடைஞ்சிட வேண்டியது. நாற்பதை கடந்த உடனே சுகருக்காக ஓடணும். ஒரு நேரத்தில் உணவே மருந்தாக இருந்துச்சு. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் வத்த குழம்பு இருக்கும், ரசம் இருக்கும், காப்பக்களி இருக்கும், உளுந்தங்களி இருக்கும், ஓமக்களி இருக்கும். ஒரு நாள் என்ன கண்டிப்பாக இஞ்சி இடித்து குடிப்பான். அன்னைக்கு நீ சாப்பிடுற உணவே மருந்து, நீ தனியாக மருந்து எடுக்க வேண்டாம். இன்னைக்கு மருந்து தான் உணவு. காலையில் அஞ்சு மாத்திரை, மத்தியானம் ஒரு ஏழு மாத்திரை, நைட்டு படுக்கும்போது பத்து மாத்திரை.
ஐயா உடம்பு ஃபுல்லா வியாதியோ வியாதி.
வியாதியோ வியாதி. இறை வன்மையாகாமல் முறையாக அமர்ந்தால் இறைவன் ஆயிடலாம். அளவுக்கு அதிகமாக தின்னவனும் கெட்டு போனான், திங்காமல் பட்டினி கிடந்தவனும் கெட்டு போவான். முறையாக பார்த்தா தான் என்ன செய்ய முடியும், சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் இல்லையா? கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கோங்க. என்ன உணவில் கொஞ்சம் சத்துள்ள பொருளாக எடுத்துக்கிடலாம்.
ஆ
ரொம்பலாம் வேண்டாம். கருப்பட்டியும் சின்ன வெங்காயமும் டெய்லி உங்கள் உணவில் எடுத்தாலே போதும். அப்படி ஹெல்த்தி ஃபுட்டு எப்படி இருப்பான்னு தெரியுமா? இரும்பு மாதிரி வச்சுருப்பான் உடம்ப. என்னைக்கு பயணியை மறந்து போய் கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சோமோ அன்னைக்கு பிடிச்சது கேடு. இதில் இருக்க சக்தி எதுலையுமே கிடையாது.
ஆமா.
அதுக்கு தான் இன்னைக்கு அப்புறம் மாயாண்டி என்ன பண்ணணும், பனங்கல்லு தான் கொண்டு சுத்தமாக வைக்கணும். ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவான். ஒரு ரகசியம் சொல்லி தரட்டுமா? இந்த சுடலை ஆண்டவனை வசப்படுத்துவதற்கு இவன் உங்கள் பேச்சை கேட்கணும்னு வைங்க, ரொம்பலாம் ஒன்றும் வேண்டாம். பலாச்சோளம் இருக்குல்ல, மக்காச்சோளம் இல்லடா வட்டிக்காரா, பலாப்பழம் பலாச்சோளம் இருக்குல்ல, பலாப்பழத்தை நீ வைத்துக்கிட்டு அவனை கூப்பிட்டான்னு வச்சுக்க வந்துடுவான் பின்னால. அதுக்கு சக்க பழத்தை வச்சிடாத. அவன் விரும்பி சாப்பிடக்கூடிய வறுக்க செந்தூரம் பழம் வச்சு நீ கூப்பிட்டான்னு வை, இந்த நாகர்கோவில் ஜில்லாவில் எங்கேயாவது நீ பலாப்பழம் இல்லாமல் படம் பண்ணி பார்த்துருக்கியா? அதனால தான் இந்த ஏரியா ஃபுல்லாக அவன் நின்று விளையாடுவான். என்ன கேட்டாலும் கொடுப்பான். தேனும் பலாப்பழமும் கொண்டு நீ வச்சுட்டு அவன் ரொம்ப பிடிச்ச சாப்பாடு, நீ என்ன கேட்டாலும் அப்படியே தந்துக்கிட்டே இருப்பான். இது அவனை வசியப்படுத்துறதுக்கு உங்கள் அப்பனை கரெக்ட் பண்ணதுக்கு உண்டான மருந்து தேனும் பலாப்பழமும் கொண்டு வாங்கி கொடு, சொக்கிடுவான். அவன் அருள் இருந்தால் தான் அதுவும் நடக்கும். ரொம்ப பிடிச்சமான உணவு என்னுடைய அனுபவத்தில் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் நாகர்கோவில் சில்லாமல பலாப்பழம் இல்லாத படப்பே இருக்காது. அவன் நின்று விளையாடுவான். எல்லா மக்களுக்கும் என்ன செய்வான், அள்ளி கொடுப்பான்.
ஆ கொடுத்துருவ.
சந்தோஷமா இருக்கும்போது வாக்கு எப்படி இருக்கும், எடுத்துக்க போடா உனக்கு இல்லாத வச்சுக்க, என்ன அப்படி என்ன அப்படி என்ன அப்படின்னு கொடுத்துருவாள். அப்படி கொடுப்பவன் இந்த ஆண்டவன். அதனால எங்கே வருகிறான் பாரு, எப்பா கொண்டு வந்த கஞ்சியும் சாத்தியும் குடிச்சிட்டேனே, உனக்கு தரணும் நான் ஒன்றும் இல்லை என்று உரைத்தான்.
ஆ உரைத்தான்.
அவையில மேய்ஞ்சிட்டு இருக்க ஆடு ஃபுல்லாக உமக்கு தானே, கொஞ்சம் பால் கறந்து தரப்படாதா?
ஆமா, ஊருக்காரன் குலதையா.
பால் கறந்துடலாம், உன் கெட்ட நேரமா ஏன் கெட்ட நேரமான்னு தெரில.
அவ்வளவும் மலட்டாடு. இங்கே பந்தல்ல எந்த ஆட்டிலையும் கறக்க முடியாதுன்னு அவ்வளோ கிடாயி. இங்கே ஆடு எங்கடா இன்னைக்கு? அவ்வளவும் கிடாதான். ஓ, நீங்கள் மூணு பேரை சொல்லுதீங்களா? தெரியலையாப்பா. குட்டி போட்டியாப்பா நீ? இது வேறயா? அது இங்கே தான் பருவத்தில் இருக்கு. இதை மலட்டாடா? இது மனப்பு தாலியே கட்டலையே ஐயா. சரி இருக்கட்டும். இராத மலட்டாடு குட்டி போடாத மலட்டாட்டில் எப்படி பால் கறக்க முடியும்?
ஆ எப்படி முடியும்?
போனாரா பொய் சொன்னாலும் பொருந்த மாதிரி சொல்லணும்.
ஆ ஒரு ஆடு மல்லா இருபத்தோரு ஆறு மல்லா இருக்கீங்க.
ஒன்று மலடா இருக்கலாம், ரெண்டு மலடா இருக்கலாம். இருபத்தோரு ஆடு மலடுன்னு சொல்லுதீரா, நம்புற மாதிரி இருக்கா?
ஆ
உண்மையிலே அவர் வளர்த்த இருபத்தோரு ஆடு யாருன்னு தெரியுமா? இறைவனுடைய ரூபம். இருபத்தோரு சக்திகள் சன்னியாசி கோனார்ட்ட வளர்ந்துருக்கு. சும்மா லேசு கிடையாது. ஆடுகளா வளரல, இறைவனுடைய அவதாரமாகவே இருபத்தொன்னு அங்க என்ன இருக்கு? ஆடா மேய்ந்துட்டு இருக்கு. ஆண்டவன் சுடலை ஆண்டவனுக்கு எதுக்கு கருத்தை கடாயம் வெட்டுதான்? நீ கேட்டுக்கிட்டே இருப்ப, கொஞ்ச நேரத்துல உய்காட்டு வரந்து வரும். என் அப்பனுக்கு ஏன் இந்த கருத்து கடாயை வெட்டுதோம்னு தெரியணும் இல்லையா?
ஆ தெரிய வேண்டும்ல
அதுக்கு ஒரு ரகசியமே வச்சுட்டு போயிருக்கான். என் கோனாரா பொய் சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்லுவனா, உன்னை ஏமாற்றவும் வழி இல்லை, ஏன் நீ நம்புற மாதிரியே நீ இல்லை.
நாளைக்கு சாப்பிட்றதுக்கு. ஆ
அதனால நான் சொல்றதை கேளு. நீ எந்த ஆட்டை கை நீட்டுதே அந்த ஆட்டில் பால் கறந்தாரம் போ. என்ன அந்த ஆட்டில் பால் கறக்க முடியாதுன்னு இப்போ தானே சொன்னேன். ஏன்னா ஆடை வளர்த்து கொண்டு வாங்கன்னு அவளும் குதிரையை வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க. இருக்க சாடையை பாரு, ஒவ்வொன்றும் கழுத்துக்கு மேலே போட்டுச்சுன்னு தலையை தாண்டி போயிடும். அதுவும் அவனுடைய அருளால அள்ளி கொடுத்துருக்கிறா, அதனால கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறா. அதனாலே பார்க்கிறான் பாரு இந்த சன்னியாசி போனார்.
ஆ கோணா
அந்த கருப்புல வெள்ள புள்ளி போட்டு ஆடை பிடித்து வடலியில கட்டி அந்த வடலில் ஒரு ஓலையை வெட்டி அதை பட்டையா பிடிச்சி பால் கறக்க போறான்.
பிடித்து
மலட்டாட்டில் பால் வருமா? சத்திய சோதனை. இறைவன் என்று அறியாமல் ஆண்டி என்று நினைத்து மலட்டாட்டிலே பால் கறக்க போகிறார் சன்னியாசி கோனார். ஆண்டி வடிவத்தில் நின்று கொண்டிருந்தானே சித்தனாய் வந்த சிவன் மகன் கடை கண்ணால் ஏறிட்டு பார்க்கும் வேளை அந்த ஈசன் மகன் அருளாலே,
ஆமா ஆலே
அந்த ஈசன் மகன் அருளா அந்த மலட்டாட்டில் பால் சுரந்து பால் சுரந்து
அருளாலே பால் பால் சுரந்து
பட்டை நிரம்பி வலியோதையா வலியோதையா வலியோதையா
வலியுதையா மலட்டாளில் பால் சுரந்து
பால் சுரந்து பால் சுரந்து
பட்ட நிரம்பி வழியுதையா.
வலியோதையா வலியோதையா.
ஆ
ஆ
ஏ
மலட்டாட்டில் பால் சுரந்து பட்டை நிரம்பி வலியுதையா சன்னியாசி கோனாரோ வேர்க்க விறுவிறுக்க நெஞ்செல்லாம் படபடக்க அந்த வானவர் கொண்டு வர சன்னியாசி வந்து
சுரந்து கோனாருவா விறுவிறுக்க படபடக்க வாரா ஏரா
ஆனந்தமயருள்ளுகிற என் மாயவா மறைந்தானே, மாயவா மறைந்தானே, என் பேச்சு சுடலையா
ஏறுரா ஆனே மறந்தானே மாயமாக மறைந்தானே
மாயவா மறைந்தானே.
பேச்சு மகன் சுடலையா. ஆ.
மாயவா மறைந்துட்டான்.